அனைவருக்கும் வணக்கம். நான் காலையில் தேங்காய் மட்டை வாங்கிட்டு இருந்தேன். நம்ம வீடியோகிராஃபர் வந்து இந்த தேங்காய் என்னங்கன்னு இப்படி இருக்குதுன்னு கேட்டார். இது போட்டு ஆறு மாதம் ஆச்சுங்க. எல்லாம் உள்ளேயே தண்ணி சுண்டி பால் கொப்பரையாக மாறிடுது. இது அப்படியே நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட்டி வீட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எடுத்து போட்டிருக்குது. அப்புறம் தேங்காய் எப்படி எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டார். தேங்காயவே வந்து தேங்காய் வந்து பாலாக புளியலாம். நான் எப்படியெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்லிடுறேனுங்க. முக்கா பதமாக இருக்கணும் தேங்காய். இந்த மாதிரி வரக்காயெல்லாம் எடுத்து தேங்காய் பால் செஞ்சால் பூரா எண்ணெய் முதங்கிட்டு வந்துடும், நல்லா இருக்காது. முக்கா காய் இந்த ப்ரௌன் கலரே வரக்கூடாது, மஞ்சள் கலராக இருக்குமில்லங்க இந்த தொட்டியில் ஒட்டி இருக்கிற பக்கம், அது மஞ்சள் கலராக இருக்கும்போது எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து பாலை புழிஞ்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கலாம். இல்லைன்னா மாட்டுப்பால் ஊற்றி மாட்டுப்பால் ஊற்றி கலந்தும் காய்ச்சிக்கலாங்க. அருமையாக இருக்குது. அப்புறம் இதே மாதிரி முக்கா இந்த மாதிரி பச்சை வெட்டாக இருக்கணுங்க காய். இது இப்போ போட்டது. முக்கா பதத்தில் இருக்கிற காயை உடச்சி பாலை புழிஞ்சு அது கூடயே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அடிச்சிருவா. அதுவும் அருமையாக இருக்குங்க. கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், கொத்தமல்லி தழை ஒரு அரைக்கட்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை அரைக்கட்டு எடுத்து கழுவி பொடி பொடியாக நறுக்கிட்டு தேங்காய் ஒரு மூடி எடுத்து நாட்டு சர்க்கரையும் அதுலேயே போட்டு ஏலக்காயும் ரெண்டை போட்டு அடித்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஏன்னா பச்சை தேங்காய் பாலை வந்து குடிக்க முடியாது. நிறையா பேர் காய்ச்சி மட்டும்தான் குடிக்க முடியும் தேங்காய் பாலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைங்க. கொத்தமல்லி தழை போட்டால் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கருவேப்பிலந்தழை நல்லா கழுவிட்டு கருவேப்பிலந்தழை ஒரு கைப்பிடி, தேங்காய் ஒரு மூடி ஒரு மூடி அதே நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் அப்படி போட்டு அடிச்சிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. இது தேங்காய் பால் இப்படி எல்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் தேங்காய் பால் காய்ச்சி குடிக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். காய்ச்சி குடிக்கலாம், அது அருமையாக இருக்குங்க. அப்புறம் எண்ணெய்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கொப்பரைக்காயில் வர்ற இந்த பால் கொப்பரையில் வர்ற எண்ணெய் குவாலிட்டியாக இருக்குமுங்க. அப்புறம் நம்ம தேங்காய் வந்து வெர்ஜின் கோகோனட் ஆயில்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து நானே வந்து சாப்பிட்ருந்தேன். எனக்கு வந்து அல்சர் பிரச்சனை இருந்து நம்ம அந்த வீடியோ கூட போட்டிருப்போம் அந்த சேனலில். அல்சர் பிரச்சனை இருந்துங்க, இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயில் செஞ்சு சாப்பிட்டு சுத்தமாக அந்த புண்ணு, வாய் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் அருமையாக நல்லாச்சு. எப்படி வெர்ஜின் கோகோனட் ஆயில் செய்கிறதுனா, அதே முக்கா பதமாக இருக்கணுங்க தேங்காய். காஞ்சி போன தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயிலுக்கு அதுவும் பிரச்சனை இல்லைங்க. தேங்காய் எடுத்து துருவி இல்லை பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து தண்ணி ஊற்றி அடித்து பால் புழிஞ்சிருங்க. ரெண்டு தாட்டு புழிஞ்சிக்கலாம். முதல் தாட்டு அடித்து புழிஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் மிக்சியில் அடித்து மறுபடியும் ஒருக்கா பாலை புழிஞ்சிருங்க. மூணாவது தடவையில் அதில் பால் வர்றதுக்கு ஒன்றும் இருக்காது. அந்த புழிஞ்ச பாலை வந்து அப்படியே ரெண்டு எலுமிச்சம்பழத்தை இப்போ ஒரு பத்து தேங்காய் உடைக்கிறீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் இல்லை ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த பால் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா, நைட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் வந்து இப்படி கட்டி மாதிரி ஆயிருங்க. மேலே இருக்கிறது அந்த எண்ணெய் இருக்கிற இடம் பூரா கட்டி மாதிரி ஆகிக்கி அதை மட்டும் எடுத்து நீங்கள் வடை சட்டியில் போட்டு அப்படியே மெதுவாக சிம்மில் வச்சு காய்ச்சணுங்க. அப்படியே காய்ச்சினிங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் ஒரு ஏறத்தாழ்னு வச்சுக்கலாம், முன்ன பின்ன ஆகி ஒரு இருபது நிமிஷத்தில் அப்படியே அது மெல்ட் ஆகி அப்படியே உருகி உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாயிட்டு அந்த எண்ணெய் நிற்குமுங்க. அந்த எண்ணெய் எடுத்து குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டுறீங்கள, அதில் பிசைஞ்சு ஊட்டினீங்கன்னா அருமையாக இருக்குங்க. அதுதான் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெய் எண்ணெய்ன்னு சொல்கிறாங்கல்ல, எண்ணெய் இல்லை எண்ணெய்னு. அப்போ தேங்காயிலிருந்து வர்ற நெய் அதுதான் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு, அதுதான் நெய்யுங்க. அந்த காய்ச்சி எடுத்தால் தான் நெய். அப்புறம் நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், மனுஷன் முதல்ல எண்ணெய் கண்டுபிடிச்சிருப்பானா செக்கு கண்டுபிடிச்சிருப்பானான்னு. முதல்ல வந்து எண்ணெய் கண்டுபிடிச்சிருப்பா, அப்புறம் தான் செக்கு வந்திருக்கு. அதில் முதல் முதலாக கண்டுபிடிச்ச எண்ணெய் விளக்கெண்ணெய், அதுதான் இடித்து போட்டு தண்ணியில் போட்டு காய்ச்சி எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயிலுமே செக்குக்கு முன்னாடியே கேரளா மக்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதைத்தான் அவங்க இன்னும் வெளிச்செண்ணெய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லைங்க. கொங்கு மண்டலத்துலேயுமே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெளிச்செண்ணெய் வெளிச்செண்ணெய்னு தான் தேங்காய் எண்ணெய் சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய்னு அதுக்கு பேர் வந்துருச்சுங்க. அப்போ அந்த விளக்கெண்ணையுமே தேங்காய் எண்ணெயும் தான். தமிழ்நாட்டுக்கு விளக்கெண்ணெய், கேரளாவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டும் வந்து இந்த மாதிரி வெர்ஜின் கோகோனட் ஆயிலாக பயன்படுத்திகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வெர்ஜின் கோகோனட் ஆயில் கன்னியாகுமரியில எல்லாம் பண்ணுறாங்க, பண்ணி சேலும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது நல்லா போகுது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. வாய்ப்புண் வயிற்று புண் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா, வெர்ஜின் கோகோனட் ஆயில் எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா சுத்தமாக கிளியர் ஆயிருங்க. தேங்காய் வந்து இப்படியெல்லாம் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நான் தேங்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கணுங்க. இந்த நூற்றாண்டினுடைய முக்கியமான உணவு தேங்காயாக இருக்குது. தேங்காய் வந்து அப்புறம் தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகர்னு சொல்கிறாங்க இல்லைங்க. அப்போ தாய்ப்பால் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய, எல்லா நோயையும் போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதே மாதிரி தேங்காயும் இந்த நூற்றாண்டினுடைய முக்கியமான உணவு தேங்காயாக இருக்குது. தேங்காயை வச்சு தான் நம்ம பல நோய்களை சரி செஞ்சுக்க முடியுங்க. நீங்கள் தேங்காய் வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், பல பிரச்சனைகள் தீரும். இல்லைன்னா வெல்லம் சேர்த்து சாப்பிட்றதா இருந்ததுன்னா ஒரு அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் தான் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்துக்கணுமுங்க. அதுக்கு மேலே எடுத்துக்கூடாது. அதைத்தான் நம் முன்னோர்கள் வந்து ஒரே வரியில் சொல்லிட்டு போயிட்டாங்க, அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சு அப்படின்னு. அதனால் எல்லாமே ஒவ்வொரு அளவு தான். இப்போ தேங்காயா ஒரு தேங்காய் சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரையா அது கூட வச்சுட்டா பத்து கிராம் சாப்பிட்டாலே நல்லா செரிச்சிருமுங்க. இல்லைன்னா வாழைப்பழமாக ரெண்டு சேர்த்து சாப்பிட்டா நல்லா செரிச்சிரு.
எல்லா பிரச்சனையுமே சரியாகுங்க வாழைப்பழம் சாப்பிட்டா. நான் வந்து சாப்பிட்டே பார்த்தேன் வாழைப்பழங்கிற வாழைப்பழத்தோட தேங்காய் சேர்த்து சாப்பிட்டா எல்லா பிரச்சனையுமே சரியாகும். ஏன்னா நான் சாப்பிட்டு என்னோடய அனுபவத்தை இங்கே சொல்கிறேன். நீங்களுமே தினம் ஒரு வேளையாவது தேங்காய் வாழைப்பழம் சாப்பிடுங்க. இல்லை தேங்காய் நாட்டு சர்க்கரை வெல்லம் இந்த மாதிரி கருப்பட்டி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு உடம்புல இருக்கிற பல பிரச்சனைகள் தீர்றது உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.